ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, வேடிக்கை என்னவென்றால் இங்கு ஒவ்வொருவரும் இன்னொருவர் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு செயலை செய்கிறார்கள். ஆனால் என் தலையெழுத்து ஏன் மாறவில்லை என என்னிடம் கேட்கிறார்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் தினந்தோறும் செய்யும் செயல் என்ன என்ன மாற்றத்தை உலகில் ஏற்படுத்துகிறது என்பதை கவனித்து பாருங்கள். எதை நீங்கள் சரி செய்து இருந்தால் அது உங்களுக்கு மாற்றத்தை தந்திருக்கும் என்று சிந்தியுங்கள். சரி, அது நடந்து முடிந்துவிட்டது. இனி நடப்பதிலாவது அந்த தவறை நீங்கள் செய்யாமல் இருக்கலாம் அல்லவா? ஆனால் மீண்டும் ஏன் அந்த தவறை செய்கிறீர்கள்? பலமுறை நான் எச்சரித்தும் விழிப்புணர்வு இல்லாததால் நீங்கள் தவறுகளை மீண்டும் செய்து விடுகிறீர்கள். பேசும் பேச்சிலிருந்து செய்யும் செயல் என அனைத்தையும் விழிப்புணர்வுடன் கவனித்து பாருங்கள். உங்கள் தவறுகள் என்னவென்று புரியும். அந்த பழக்கத்தினை மாற்றுங்கள். தலைவிதி மாறும். முருகன் அருளால் என் எண்ணம், சொல், செயல் என அனைத்திலும் விழிப்புணர்வுடன் இருப்பேன் என்று பதிவிடு. தவறுகள் குறையும்.